செம்மையான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. கிழக்க பார்த்த சைட்டில் கிழக்க பார்த்த மாதிரியே வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. ரெண்டு வீடு இருக்குங்க. ரெண்டு வீட்டில் ஒரு வீடு புக்கிங் ஆயிடுச்சுங்க, ஒரு வீடு இருக்குங்க. லேண்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா இருபதுக்கு அறுபதுங்க, ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் தாராபுரம் ரோடுங்க. கோவில்வழி பஸ் ஸ்டாண்டில் அடுத்த ஸ்டாப்பில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. கோவில்வழி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சுமார் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தாங்க வருங்க வீட்டுக்கு. ஓனர் கேட்குற விலை வந்துங்க ஐம்பத்தி மூணு லட்ச ரூபா கேட்குறாருங்க. அதுவும் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க நேராக வந்தீங்கன்னா. நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஆல் டபுள் மட்டும் தட்டி வச்சுங்க. அப்போ தான் வீடியோ வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். கேட்டு நல்லா பெரிய கேட்டாக கொடுத்துருக்காங்க. போர் தண்ணி தொட்டி ஆப்ஷன் வந்துடுதுங்க. ஸ்டெப்ஸுக்கு பூராமே கிரானைட் போட்டு வச்சுருக்காங்க. கீழே வந்து இந்தியன் டைப்பில் டாய்லெட் வந்துடுதுங்க. அதில் ஒரு வாஷ் பேசனும் வச்சுருக்காங்க. வால்டேஜ் ஃபுல்லாகவே ஒட்டி வச்சுருக்காங்க எல்லா பக்கமே. நிலவு தேக்கில் பண்ணி வச்சுருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு சைஸ் நல்ல பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. லைட் செட்டிங் ஃபுல்லாகவே போட்டு வச்சுருக்காங்க. உங்களுக்கு கிச்சன் மாடர்ன் கிச்சன் பண்ணி வச்சுருக்காங்க. வித் டைனிங் ஹாலோடு வந்துடுதுங்க. கபோர்டு கீழே மேலே எல்லா பக்கமே பண்ணி வச்சுருக்காங்க. எந்த பொருளையுமே வெளியே வைக்க தேவையில்லைங்க, எல்லாம் உள்ளவே வச்சுக்கலாம். எல்லாம் வாஸ்து முறைப்படி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. பட்டி பார்த்து நல்லா பெயிண்ட்டும் அடித்து வச்சுருக்காங்க. உங்களுக்கு டிவிக்கு பூஜா யூனிட்டுக்கு எல்லாமே அடித்து வச்சுட்டாங்க. கபோர்டு ஒர்க்கு பெட்ரூம்லேயுமே உங்களுக்கு கபோர்டு ஒர்க் வந்துடுதுங்க. ரேக் மாதிரி இருக்குங்க. பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸ் நல்லா பெரிய பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. அதில் அட்டாச் வந்துடுதுங்க. அதில் ஒரு வாஷ் பேசன் உள்ளே வந்துடுதுங்க. பாத்ரூம்குள்ளே எல்லா ஆப்ஷனுமே வந்துடுதுங்க உங்களுக்கு. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினொன்று சைஸுங்க. உங்களுக்கு அதுலேயுமே அட்டாச் வந்துடுதுங்க. அந்த பெட்ரூமுக்கு மேலே கபோர்டு ஒர்க்லாம் அடித்து வச்சுருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.